பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம அன்ஃபஅனா பிமா அல்லம்தனா வஅல்லிம்னா மா யன்ஃபஉனா. யா allah, நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவற்றிலிருந்து எங்களுக்கு நன்மை செய்வாயாக. மேலும் எங்களுக்கு நன்மை பயக்கும் விஷயங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பாயாக. பிரபஞ்சத்தில் நட்சத்திரங்கள் இல்லை, விண்மீன் திரள்கள் இல்லை. வெறும் ஒரு பரந்த சுழலும் மேகம் இருந்த காலத்தில் கிட்டத்தட்ட பதினான்கு பில்லியன் ஆண்டுகள் பின்னோக்கி பார்ப்பதை கற்பனை செய்து பாருங்கள். இன்று விஞ்ஞானிகள் இதை புகை போன்ற வாயு என்று அழைக்கிறார்கள். ஆனால் இந்த புகை தோற்றம் ஏற்கனவே ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு விவரிக்கப்பட்டிருந்தால், ஒரு பாலைவன வெளிப்பாட்டில், பிறகு அவன் வானம் புகையாக இருந்தபோது அதை படைக்க நாடினான். quran மற்றும் அறிவியல் அத்தியாயம் ஒன்று க்கு வருக. quran இன் ஆழமான மர்மங்கள். இன்று நாம் பார்க்கப் போகிறோம், quran ஆரம்பகால பிரபஞ்சத்தை புகை என்று விவரித்ததா? quran ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கும் மேலானது. இது ஏழாம் நூற்றாண்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இது வழிகாட்டுதல் மற்றும் ஆன்மீகத்தின் புத்தகம், அறிவியல் பாடநூல் அல்ல. ஆனால் இது இயற்பியல், உயிரியல் மற்றும் அண்டவியல் கண்டுபிடிப்புகளுடன் அதிர்ச்சியூட்டும் வகையில் ஒத்துப்போகும் வசனங்களைக் கொண்டுள்ளது. நமது பிரபஞ்சத்தின் ஆரம்ப கட்டங்களை குறிக்கக்கூடிய ஒரு வசனத்துடன் நாம் தொடங்குகிறோம். பிறகு அவன் வானம் புகையாக இருந்தபோது அதை படைக்க நாடினான். ஆகவே அவன் அதற்கும் பூமிக்கும், நீங்கள் விருப்புடனாயினும் அல்லது வெறுப்பிருப்பினும் வாருங்கள் என்று கூறினான். அதற்கு அவை இரண்டும் நாங்கள் விருப்புடனேயே வருகின்றோம் என்று கூறின. அரபிக் துக்கான், அதாவது புலப்படும் புகை அல்லது வாயு. இந்த வார்த்தை ஏன் முக்கியமானது? ஆரம்பகால பிரபஞ்சம் உண்மையில் புகையைப் போல இருந்ததா? பிக் பாங் தியரி பிரபஞ்சம் ஒரு தனித்தன்மையிலிருந்து தொடங்கி விரிவடைந்தது. ஆரம்ப குளிர்ச்சிக்குப் பிறகு ஆதிகால வாயுக்கள் உருவாகின, முக்கியமாக ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். இந்த வாயுக்கள் புகை அல்லது மூடுபனி போன்ற சூடான, அடர்த்தியான ஒளிபுகா மேகத்தை உருவாக்கின. அண்டவியலாளர்கள் இதை இவ்வாறு விவரிக்கிறார்கள்: பிளாஸ்மா மேகம், அண்ட மூடுபனி, நட்சத்திர உருவாவதற்கு முன் புகை மூட்டம். ஆரம்பகால பிரபஞ்சம் வெப்பமாகவும் அடர்த்தியாகவும் புகையாகவும் இருந்தது. அணுக்கள் உருவாகுவதற்கு முன்பே துகள்களின் மேகம் இருந்தது. ஜார்ஜ் லெமாய்ட்ரே அறிவியல் குறிப்புகள். சிஓபிஇ சட்டலைட் சூடான வாயுக்களிலிருந்து ஆரம்பகால கதிர்வீச்சை கண்டறிந்தது.
ஸ்டீபன் ஹாகிங் பிரபஞ்சம் துகள்களின் மேகமூட்டமான மூடுபனியில் தொடங்கியது. மொழியியல் பகுப்பாய்வு அண்ட் விளக்கங்கள். துகான் என்ற சொல் உருவகமானது அல்ல. இதன் பொருள் உண்மையான புலப்படும் புகை. இப்னு கதிர், தபாரி போன்ற பாரம்பரிய அரபு அறிஞர்கள் இதை வானங்கள் உருவாவதற்கு முன்பு இருந்த உண்மையான பொருள் புகை என்று விவரிக்கின்றனர். quran அதன் கால மக்களிடம் அணுகக்கூடிய மொழியில் பேசுகிறது. ஆனால் ஆச்சரியப்படத்தக்க அறிவியல் ஆழத்தை தக்க வைத்துள்ளது. நவீன தொலைநோக்கிகள் கட்டப்படும் வரை அறியப்படாத ஒரு அண்ட செயல்முறையை விவரிக்கிறது. எதிர்கருத்துகள் மற்றும் பிரதிபலிப்புகள். விமர்சகர்கள் கூறுகிறார்கள், புகை என்பது ஒரு அறிவியல் சொல் அல்ல. பதில்: quran இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் வாசகங்களை பயன்படுத்தவில்லை. ஆனால் அதன் விளக்கம் யதார்த்தத்துடன் பொருந்துகிறது. பண்டைய நூல்கள் உருவகங்களை பயன்படுத்தின. quran தற்போதைய கண்டுபிடிப்புகளுடன் தற்செயலாக பொருந்தக்கூடிய துல்லியமான உருவகங்களை பயன்படுத்தியது. இது வெறும் உருவகமா அல்லது நுட்பமான தொலைநோக்கு பார்வையா? ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு quran புகையாலான பிரபஞ்சத்தை விவரித்தது. இன்று இயற்பியலாளர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள், ஆரம்ப கால பிரபஞ்சம் ஒரு சூடான புகை நிறைந்த வாயுவாக இருந்தது. தற்செயலா, குறியீட்டா அல்லது தெய்வீக அடையாளமா? அடுத்த முறை quran மற்றும் அறிவியல் பற்றி. குர்ஆனின் ஆழமான மர்மங்கள். இன்ஷா allah நாம் கடலில் ஆழமாக மூழ்குவோம். அதாவது ஆழமான பெருங்கடல்களை ஆராய்வோம். இருளுக்கு மேல் இருள், ஒளி அல்லது வாழ்க்கை இல்லாமல். நீர்மூழ்கி கப்பல்களுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே quran கடலின் ஆழத்தை விவரித்திருக்க முடியுமா? இந்த video வில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. video வின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே.